மனிதருள் புனிதர் மக்கரேனா. 327ஆம் ஆண்டு சிசேரியா கப்படோசியா என்ற இடத்தில் பிறந்தார். செயின்ட் எமிலியா மற்றும் செயின்ட் பசில் தி எல்டர் ஆகியோரின் மகள். புனித பசில் தி கிரேட் சகோதரி, நைசாவின் புனித கிரிகோரி மற்றும் செபஸ்டியாவின் புனித பீட்டர் பெரியவர் செயின்ட் மக்ரினாவின் பேத்தி இருவரையும் வேறுபடுத்தி பார்க்க இளையவரை அழைத்தார். அம்மாவிடம் படித்ததால் சிறு வயதிலிருந்தே படிக்க முடிந்தது. 12வது வயதில் இளம் வழக்கறிஞருக்கு நிச்சயிக்கப்பட்டது. அவர் திருமணத்திற்கு முன்பே இறந்தார். அவர் திருமணத்திற்கான பிற சலுகைகளை மறுத்து தனது குடும்பத்திற்காக தன்னை அர்ப்பணித்தார். பின்னர் ஒரு மத வாழ்க்கைக்காக கன்னியாஸ்திரி ஆனார். பெண்களின் ஒரு சிறிய சமூகத்தின் தலைவராக அவரது தாயார் வெற்றி பெற்றார். அவரது வாழ்க்கை வரலாறு மற்றும் அவரது நினைவுகள் அவரது சகோதரர் செயின்ட் கிரிகோரியால் எழுதப்பட்டது. விதவைகள் மற்றும் வறுமையை எதிர்கொள்பவர்கள் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மக்கரேனா, எங்களுக்காக ஜெபியுங்கள்.